தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 25/8/2025, தேர்வு எண் 22, அழகு 4. இதில் நூல் நேற்று முன்தினம் பார்த்த 12 திருமுறைகள் மற்றும் 4000 திவ்ய பிரபந்தம், அதனோட நூலின் அமைப்புகள், பதிப்புகள், ஆசிரியர்கள் வரலாறு, உரைகள், இது போன்ற அந்த ரெண்டு நூலில் தான் கேள்விகள் எடுத்திருக்கோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா அதனால தான் வினாயனும் குறைச்சிட்டோம். 20 கேட்டிருந்தீங்க, 10 தான் அன்றைக்கி கொடுக்குறோம். ஏற்கனவே நேற்று முன்தினம் பார்த்த தேர்வு என்பதனால நாளைக்கு கூடுமானவரை 20 வினாக்கள் கொடுக்க பார்க்குறேன். நாளை பகுதியில் இந்த 10 வினாக்களும் பார்க்கலாம். வினாயன் 1, பொறுத்துக. சமயக்குறவர்கள் அவர்கள் ஆட்கொண்ட இடங்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், இவங்க 4 பேர் தான் சைவ சமயக்குறவர்கள். முதல் 3 பேரை மட்டும் நம்ம பேசணும் அப்படின்னா அவங்க 3 பேரும் தேவார மூவர் நம்ம சொல்லுவோம். அவங்க ஆட்கொண்ட இடங்கள் திருவண்ணாமலை, திருப்பெருந்துறை, சீர்காழி, திருவதிகை. இது 4 எதுன்னு சரியாக பொறுத்துங்க. வினாயன் 2, சரியானவற்றை தேர்வு செய்க. திருஞான சம்பந்தர் என்ன தமிழ்னு பேசியிருக்கார், திருநாவுக்கரசர் எப்படி தமிழில் பேசியிருக்கிறார், சுந்தரர் எப்படி பேசியிருக்கிறார் என்பதை பொறுத்துக்கிற முறையில் நீங்கள் பொருத்தணும். சரிங்களா? பொறுத்துக்க முறைன்னு சொல்கிறத விட நான் அந்த வினா ஆப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். 1, 2, 3 சரின்னு. 1 சரி, 2 சரி, 3 சரி. இதில் எது சரியானதை மட்டும் நம்ம தேர்வு செய்யணும், அதை பார்த்துங்க. சரியானவற்றை தான் தேர்வு செய்துகள், பொறுத்துக்குன்னு சொல்லியிருந்தால் நம்ம அதை மாற்றிக்கொள்ளுங்கள். வினாயன் 3, திருவாசகம் ஒரு கால் ஊதின் கருங்கல் மனமும் கரைந்துருகும். இந்த கூற்று யாருடையது? நால்வர் நான்மணி மாலை, திருவெம்பாவை, ராமலிங்க வள்ளலார், கி.வா. ஜெகநாதன். வினாயன் 4, திரியம்பாவ திரிபாவ இவ்விழா எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறது? இலங்கை, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர். திருவெம்பாவை தான் இப்படி திரிவெம்பாவை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அது எந்த நாட்டில் கொண்டாடப்படுதுன்னு சொல்லுங்கள். வினாயன் 5, சாத்திரம் பல வேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். இது யாருடைய கூற்று? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இதில் யாருன்னு மொழி தேர்வு செய்க. வினாயன் 6, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம். இது யார் கூறிய உரை? ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார். வினாயன் 7, கூற்று 1, பக்தி நூல்களுக்கு உரை கண்டு போற்றியவர்கள் வைணவர்கள். கூற்று 2, பக்தி நூல்களுக்கு உரை காணாது போற்றியவர்கள் சைவர்கள். இந்த ரெண்டு கூற்றும் சரியா தவறா என்பதை முடிவு பண்ணுங்க. இரண்டும் தவறு, இரண்டும் சரி, ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி. இதன் தேர்வு செய்யுங்க. வினாயன் 8, தவறான இணையை தேர்வு செய்க. வேதாந்த தேசிகர் வடகலைன்னு கொடுத்துருக்கு, ராமானுஜர் தென்கலைன்னு சொல்லியிருக்கு, ராமானுஜர் நூற்றந்தாதி என்னும் நூலை எழுதியவர் திருப்பாணாழ்வார்னு சொல்லியிருக்கு. இல்லை சரி சரி தவறு என்பதை விடை குறிப்பு வச்சு முடிவு பண்ணுங்க, பார்த்துக்குங்க.
வினாயன் 9 பொறுத்துக. விளக்காக ஏற்றியவர்கள் பூவுக்கு உரியவர்கள். சூரியன், நாணம், அல்லிப்பூ இது மூன்றுக்கும் இணையாக சூரியனையும் நாணத்தையும் விளக்காக ஏற்றியவர்கள். அல்லிப்பூவுக்கு பொருத்தமான ஆழ்வார்கள் யார் என்பதை பொறுத்துங்க. வினாயன் 10 தொண்டரடி பொடிவாழ்வார் பற்றிய குறிப்புகள். அவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணன். சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியுள்ளார். வடமாலை அம்சமாக பிறந்தவர். இதில் 3 எது சரி எது தவறு என்பதை முடிவு பண்ணுங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 2 சரி, 3 தவறு, 1 3 சரி, 2 தவறு, 1 2 தவறு, 3 சரி, 1 3 தவறு, 2 சரி. இதில் எதுன்னு தேர்வு பண்ணுங்கள். 10 வினாக்களுக்கும் விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை குறிக்கல அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை பார்த்துட்டு விடை குறிங்க. விடை சொல்கிறேன் பாருங்கள். வினாயன் 1 பொறுத்துக. சமயக்குறவர்கள் இங்கே 4 பேர் இருக்காங்க. அவர்கள் ஆட்கொண்ட இடம் இருக்குது பாருங்க. திருஞான சம்பந்தர் எங்கே அப்படின்னா சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவதிகை, சுந்தரர் திருவெண்ணை நல்லூர், மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறை. அப்போ விடைக்குறி பார்த்தீங்க அப்படின்னா நெடில் ஆ 3 4 1 2. சரிங்களா? வினாயன் 2 சரியானவற்றை தேர்வு செய்க. திருஞான சம்பந்தர் தமிழை எவ்வாறு சொல்லியிருக்கார் அப்படின்னா கெஞ்சி தமிழ் என்பது தவறு, கொஞ்சி தமிழ்னு சொல்லியிருப்பார் திருஞான சம்பந்தர். அப்போ திருநாவுக்கரசர் தான் கெஞ்சி தமிழ்னு சொல்லியிருப்பார். அப்போ நேருக்கு நேர் என்பது அது ரெண்டுமே முதல் ரெண்டும் தவறு. சுந்தரர் மிஞ்சி தமிழ்னு சொல்லியிருப்பார், இது சரி. திருஞான சம்பந்தர் சொன்னது கொஞ்சி தமிழ், திருநாவுக்கரசர் சொன்னது கெஞ்சி தமிழ். அப்போ இரண்டும் மாற்றி மாற்றி இருக்கு, தவறு. சுந்தரர் கூறியது மிஞ்சி தமிழ் என்பதுதான் சரி. அப்போ விடைக்குறி பார்த்தீங்க அப்படின்னா நெடில் இ 3 மட்டும் சரி. வினாயன் 3 திருவாசகம் ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துருகும் கூற்று யாருடையதுன்னா நால்வர் நான்மணி மாலையில் சொல்லப்பட்டிருக்கும். விடை குறிப்பு ஆ. வினாயன் 4 திரியம்பாவ திரிபாவ இவ்விழா எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறதுனா தாய்லாந்து. வினாயன் 5 சாத்திரம் பலபேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். இது யாருடைய கூற்று என்பது என்ன? திருநாவுக்கரசர். விடை குறிப்பு குரில் இ. வினாயன் 6 கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம். இது யார் கூற்று அப்படின்னா திருமழிசை ஆழ்வாருடைய கூற்று. வினாயன் 7 கூற்று 1 பக்தி நூல்களுக்கு உரை கண்டு போற்றியவர்கள் வைணவர்கள், இது சரிதான். கூற்று 2 பக்தி நூல்களுக்கு உரை காணாது போற்றியவர்கள் சைவர்கள், இதுவும் சரிதான். அப்போ விடை குறிப்பு இ இரண்டும் சரி.
வினாயன் 8, தவறான இணையை தேர்வு செய்க. வேதாந்த தேசிகர் என்பது வடகலை என்பது சரி. ராமானுஜர் என்பது தென்கலை என்பதும் சரி. ராமானுஜர் நூற்றந்தாதியை பாடியவர் திருப்பாணாழ்வார் என்பது தவறு. யார் பாடினது அப்படின்னா திருவரங்கத்து அமுதனார் அவர் பாடியிருக்காரு. அப்போ விடை குறிப்பதுனா 3 மட்டும் சரி. சரிங்களா? நெடில் இ தவறான இணை தான் போட்டிருக்கோம். தவறான இணை பார்த்துங்க. இதில் நீங்கள் கேட்கலாம், 3 வந்து ரெண்டுலேயுமே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். 3ல் இருக்குது, நெடிலாவில் இருக்குது, ஈயில் இருக்குது. நான் 2 3ன்னு போட்டிருக்கேன். அப்போ 2 சரியாக இருக்கும்போது 3 தவறாக இருக்குல்ல. விடை குறிப்பு வச்சு தான் நீங்கள் தேர்வு பண்ணணும். அப்போ 3 மட்டும் தனியாக இருப்பது தான் சரி. விடை ராமானுஜர் நூற்றந்தாதி என்பது திருப்பாணாளர் என்பது தவறு. நான் கேட்கிறது தவறான இணை தான். அப்போ நெடிலி தான் சரி, 3. வினா பொறுத்துக. வினாயன் 9, சூரியன் விளக்காக ஏற்றியவர்கள் பூவுக்குரியவர்கள். சூரியன் விளக்காக ஏற்றியவர் யாருன்னா பொய்கை ஆழ்வார். நாணம் விளக்காக ஏற்றியவர் பூதத்தாழ்வார். அல்லிப்பூக்குரியவர் பேயாழ்வார். விடை குறிப்பு 2 3 1 குறில் ஆ. தொண்டரடி பொடி ஆழ்வாரோட பற்றிய குறிப்புகள். இயற்பெயர் விப்ரநாராயணன் என்பது சரி. சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியுள்ளார் என்பது தவறு. ஏன்னா இவங்களாம் ஆழ்வார்கள் அத்தனை பேருமே பெருமாளை பற்றி பாடியவர்கள். இவர் பெருமாளுக்கு தான் திருப்பள்ளி எழுச்சி பாடியுள்ளார். அப்போ இது தவறு. வனமாலை அம்சமாக பிறந்தவர் என்பது சரி. இப்போ விடை குறிப்பு 1 3 சரி, 2 தவறு, நெடில் ஆ. சரிங்களா? 10 வினாவுக்கு எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைய தேர்வு பார்த்தீங்கன்னா 26/8/2025 அலகு 4 தாயுமானவர் மற்றும் பட்டினத்தார் இவர்கள் பற்றிய விளக்கங்கள் தான் நாளைக்கு தேர்வு. நன்கு படிங்க. டிஸ்கஸ் இதை பற்றின கலந்துரையாடல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.